கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எபிரேயர் அதிகாரம் ஒன்பது வசனம் இருபத்தி ரெண்டு. இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. உயர்ந்தவர்களுக்கும் தாழ்ந்தவர்களுக்கும் இரட்சணியம் இயேசுவின் திரு இரத்தமே. நம்மை வாழ வைப்பதும் நம்மை இரட்சிப்பை தந்ததும் நம்மை நீதிமானாக்கினதும் நம்மை நித்தியத்தில் சேர்ப்பதும் இயேசுவின் திரு இரத்தமே. நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்மளுடைய பாவங்களை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியரும் ஆக்கின இயேசுவுக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. இரத்தம் சிந்தி மீட்டவரே, இரக்கம் நிறைந்தவரே, ஐயா இரக்கம் நிறைந்தவரே, ஐயா இரக்கம் நிறைந்தவரே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.